வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை எச்சரிக்கை 2025 டிசம்பர் 14 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இலங்கையில ஏற்கனவே வெள்ளம் பாதித்திருக்கிற நிலையில மழை என்று சொன்னால் உங்களுக்கு அச்சம் ஏற்படும் தான். எப்படி டெல்டா மாவட்டங்களில் ஒரு புயல் தாக்கியதோ அதிலிருந்து புயல் என்று சொன்னால் கடும் அச்சமும் நடுக்கமும் மனதளவிலே பாதிப்படைந்திருக்கக்கூடிய நிலையில இலங்கையில ஏற்பட்டிருக்கூடிய ஒன்றிணைந்த ஒரு பெரிய சேதம். புயல் மட்டுமில்ல, காற்று பாதிப்பு, மழை பாதிப்பு, நிலச்சரிவு பாதிப்பு, மழையால் வெள்ளம் எல்லாம் கலந்து ஒரு பாதிப்பை, ஒரு பேரிடரை இலங்கை உலக நாடுகள் சந்தித்திராத ஒரு பெரிய ஒரு பேரிடர்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே உலக நாடுகள் எங்கும் இப்படிப்பட்ட ஒரு பேரிடரை சந்தித்திருக்காது. உண்மையிலேயே இலங்கையை பொறுத்த வரைக்கும் தாராளமாக நிதி வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உண்மையிலேயே பாவம் இலங்கை மக்கள், முடிந்தவரை இலங்கைக்கு உதவுங்கள். இலங்கை தமிழ் மக்களுக்கு அதுவும் போரால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் இழந்து நிறைய மக்கள் அகதிகளாக அண்டை நாடுகளில், இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் தஞ்சம் புகுந்து வாழுகின்ற நிலையில் கூட இலங்கையை விட்டு தங்களுடைய நிலங்களையும் காணிகளையும் விட்டுவிட்டு வர முடியாமல் அங்கேயே இருக்கக்கூடிய அந்த இலங்கை மக்கள் விவசாயம் கூட செய்ய முடியாமல் மிகவும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இல்லத்தில் கூட வசிக்க முடியாத அளவிற்கு மிகவும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இலங்கைக்கு நீங்கள் தாராளமாக உலக நாடுகள் நிதி உதவி வழங்க வேண்டும். இந்த நேரத்தில் கண்டிப்பாக எவ்வளவு கொடுத்தாலும் அவர்களுக்கு அது எதுவுமே ஈடாகாது. அந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று, மின் கம்பம் மூழ்கும் அளவிற்கு வெள்ளம், மின் கம்பத்தின் மேலே இருக்கிறது அனைத்து குப்பைகளும், மின் கம்பிகள் மேல் இருக்கிறது, மின் கம்பியில் இருக்கக்கூடிய பீங்கான்கள் மேல் இருக்கிறது குப்பைகள் எல்லாம் அவ்வளோ அந்த அளவிற்கு மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. இருக்கும் மலையெல்லாம் சரிந்திருக்கிறது, சாலையே இல்லை. சாலைகளை சரி செய்வதற்கு சாலை சரி எங்கு செய்ய, சாலையை புதிதாக எடுக்க வேண்டிய நிலை இருக்கிறது. பல இடங்களிலே புதிதாக மலைக்கு பாதை அமைக்க வேண்டி இருக்கிறது. இப்படியெல்லாம் பாதிப்படைந்திருக்கிறது. ஆகவே சுருக்கமாக சொன்னால் இலங்கையோட இயற்கை அமைப்பிலேயே மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது.
இலங்கையோட இயற்கை அமைப்புல மலையோட பகுதிகளிலும் குன்று பகுதிகள் எல்லாமே இயற்கை அமைப்புல உயரங்கள் இதெல்லாம் மாறி இருக்கிறது. இவையெல்லாம் ஒரு பெரிய பேரழிவு அது என்பதை நாம் ஏற்கனவே இதை கடுமையாக அச்சமூட்டக்கூடாது, அச்சமூட்டாமல் சொல்ல வேண்டும் என்று நாம் எப்பொழுதும் நினைப்பது உண்டு. இருந்தாலும் அச்சமூட்டாமல் ஆபத்தை அறிவிக்க முடியாது என்பதை காரணமாகவே துணிந்து அறிவித்தேன். காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகுவதற்கு முன்பே, புயல் உருவாவதற்கு முன்பே இது இலங்கையில் கடக்கும், அப்படியே நடக்கப் போவதை அப்படியே திறந்த மனதுடன் அறிவித்தேன். அப்படியே நடந்தது. இப்பொழுது இலங்கையில சிறுமழையும் அச்சமூட்டி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 14ஆம் தேதி நிலவரத்தை பார்த்தீங்கன்னா இலங்கையில ஆங்காங்கே தூறல் வானிலை இருக்கிறது, மேகமூட்டம் இருக்கிறது. இப்போ இலங்கையில பெரும்பாலான பகுதிகளில் மழை இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல எல்லாம் தூறல் வானிலை, நனைக்கும் மழை வானிலை இருக்கிறது. லேசான மழைப்பொழிவு கூட கொடுக்கும். இந்த நிலையில இன்றைக்கு மழைப்பொழிவு சற்று பலத்த மழை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டேனியாயா பகுதி, அதாவது ரத்னபுராவிற்கு தெற்கே உள்ள ஹம்மந்தோட்டாவிற்கு வடக்கே உள்ள அந்த மலைப்பகுதி டேனியாயா பகுதி. அதாவது இந்த பகுதியில் இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் இன்றைக்கு மதியத்தில் கனமழை இருக்கிறது. ரொம்ப நேரம்னு பாதிக்கும் மழை இல்லை, ஒரு 5, 3, 2 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். 5 சென்டிமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். இப்படிப்பட்ட மழை இன்றைக்கு இருக்கு. அங்கே பிற பகுதியெல்லாம் தூறல் சாரல் இருக்கும். இன்றைக்கு இரவுலாம் பெரும்பாலும் அங்கே மழை இருக்காது. மீண்டும் நாளை திங்கட்கிழமை 15ஆம் தேதியும் இப்படிப்பட்ட மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் 15ஆம் தேதி இரவு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை தமிழ்நாட்டிலே மழை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அல்லவா, அந்த மழைப்பொழிவு இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு திரிகோணமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கனமாக கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி, தலைமன்னார் மற்றும் அதன் சுற்றுவட்டார தமிழர்கள் வாழக்கூடிய வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை 16ஆம் தேதி கனமழை காத்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவு இலங்கையிலே பரவலாகவே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாக கொடுக்கும். புதன்கிழமை 17ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவு மிதமானது முதல் சற்று கனமழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதன்கிழமை சற்று அச்சுறுத்தலை கொடுக்கும் மழையாக இருக்கும். இதுல முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்றால், நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களிலே, வெடிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களிலே தயவு செய்து இருக்க வேண்டாம். உங்கள் இல்லம் வெடித்திருக்கும், அந்த வெடிப்பிற்கு வெளியே பெருவெடிப்பு இருக்கும். அந்த பெருவெடிப்பிலிருந்து தொடர்ச்சியான வெடிப்பு உங்கள் இல்லத்துக்குள் நுழைந்து வெளியே அடுத்த பகுதிக்கும் நிலப்பகுதிக்கு போய் அப்படியே வெடிப்பை கொடுத்திருக்கும். ஆக வெளிப்புறத்தில் மழை பெய்யும் பொழுது அந்த வெடிப்பிற்குள்ளே தண்ணீர் புகும் பொழுது அந்த வெடிப்பு மிக இலகுவாகி அந்த வெடிப்பு பகுதியை சரிய செய்யும். அப்பொழுது உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய வெடிப்பு பெரிதாகும், இழுத்துக்கொண்டு உள்ளே போகலாம். புரிகிறதா? ஆகவே வெடிப்பு இருந்தால் உங்க இல்லத்திலே அந்த இல்லத்தில் இருக்க வேண்டாம். வெடிப்போட தன்மையை பொறுத்து இருக்கிறது, எவ்வளவு பெரிய வெடிப்பு என்பதை அது தொழில்நுட்ப வல்லுநர்கள் கொண்டு பொறியாளர் கொண்டு ஆய்வு செய்து அந்த இடத்துல வசிக்கலாமா வசிக்கக்கூடியதா என்பதை விரைந்து நீங்கள் முடிவெடுத்திட வேண்டும். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை 16ஆம் தேதி மிதமானது முதல் சற்று கனமழையும், வரக்கூடிய புதன்கிழமை 17ஆம் தேதி கனமழை பொழிவை இலங்கைக்கு பரவலாக கொடுக்க இருக்கிறது. தயவு செய்து புதன்கிழமை சற்று கனமழை முதல் கனமழை வரையும், ஓரிரு இடங்களில் மிக கனமழை 10 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட கொடுக்கலாம், 100 மில்லிமீட்டர் வரை கொடுக்கலாம். 10 சென்டிமீட்டர் கொடுத்தால் சற்று அச்சுறுத்தல் தான், வெடிப்புகளுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும். ஆகவே வெள்ள பாதிப்பு எங்கே ஏற்படும் பார்த்தீங்கன்னா, அணைகள் நீர் திறந்து விட்டால் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும். அணைகள் நீரை நீங்கள் ஏற்கனவே நான் சொல்லியபடி பாதியாக குறைத்து வைப்பது நல்லது. இப்பொழுதைக்கு விவசாயம் நமக்கு முக்கியம் அல்ல, விவசாயம் முக்கியம்தான், காய்கறிகள் மரக்கறிகள் நமக்கு தேவைதான். ஆனால் அந்த காய்கறிகளை விட மரக்கறிகளை விட இப்பொழுது நமக்கு உயிர் முக்கியமாக இருக்கிறது. வெள்ள பாதிப்பு ஏற்படுத்தாதவாறு அணைகளின் தண்ணீரை பாதியாக குறைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், வரக்கூடிய செவ்வாய் புதன் மழைப்பொழிவு அணைகளிலிருந்து நீர் திறக்கும் வகையில அமையலாம். ஆகையின் காரணமாக சமவெளி பகுதிகளிலே வெள்ளம் சூழாதவாறு அளவாக சீராக ஆறுகள் கொள்ளும் அளவிற்கு திறந்து விடப்பட்டு அணையின் நீரை குறைக்க வேண்டும். அதே போல வெடிப்புக்குள் இருக்கக்கூடிய இடங்களிலே குடியிருக்க வேண்டாம். வரக்கூடிய புதன்கிழமை 17ஆம் தேதி கனமழை இருக்கிறது என்பதையும் அது பரவலான மழைப்பொழிவை தரும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதே போல வியாழக்கிழமை 18ஆம் தேதி டிசம்பர் 18ஆம் தேதியும் மழை இருக்கும். ஆனால் உச்சபட்சமாக 17ஆம் தேதி புதன்கிழமை இருக்கும். 18ஆம் தேதி மழைப்பொழிவு குறைவாக இருந்தாலும் அம்பாறை உள்ளிட்ட ஒரு சில சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மழைப்பொழிவை புதன்கிழமையும் கொடுக்கும், வியாழக்கிழமையும் கொடுக்கும் 18ஆம் தேதி என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த நிகழ்வு 19, 20 தேதிகளில் சற்று விலகி இலங்கையோட தெற்கு பகுதிக்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டுக்கு ஏறி 16, 17 மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு தென் தமிழ்நாடு மற்றும் இலங்கையோட பகுதியில் மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு 19ஆம் தேதி இலங்கையோட தெற்கு பகுதி, அதாவது கண்டி, கோட்டை, அம்பாறைக்கு தெற்கே, அம்பாறை, கண்டி மற்றும் கோட்டையில் கோடு போட்டீங்கன்னா அதற்கு தெற்கே உள்ள இலங்கையோட தென் மலைப்பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 19ஆம் தேதி கனமழை இருக்கிறது. அதே போல 20ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் இலங்கையோட தெற்கு கால் பகுதி ஹம்மந்தோட்டா மற்றும் காலி, அம்பாறைக்கு தெற்கே உள்ள பகுதிகளுக்கும் சனிக்கிழமை 20ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விலகி அடுத்த நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து மெல்ல இலங்கையை நெருங்கும். இருந்தாலும் இடையிடையே மழைப்பொழிவு அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கும். பெருமழை என்பதில்லை. ஆனால் பெருமழை என்பது வரக்கூடிய 17ஆம் தேதி புதன்கிழமை என்பதையும், செவ்வாய்க்கிழமை மழை தொடக்கம், புதன்கிழமை மழை தீவிரம், வியாழக்கிழமை மழை செவ்வாய்க்கிழமையை விட கொஞ்சம் குறைவு, செவ்வாய்க்கிழமை போல இருக்கும். புதன்கிழமை உச்சபட்ச மழை இருக்கும். அதற்கு பிறகு தென்னிலங்கையில் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த நிகழ்வு விலகி அடுத்த நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து வரக்கூடிய கிறிஸ்துமஸ் நாளிலே இடைவெளி கொடுத்துவிட்டு கிறிஸ்துமஸுக்கு பிறகு வரக்கூடிய 27ஆம் தேதி வாக்கில இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கும். மெல்ல தீவிரமடையும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஒரு நிகழ்வு இருப்பதன் காரணமாக அது காற்றை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிற காரணத்தினாலே வட இந்திய குளிரலையை ஈர்த்து கொண்டு இந்தியா வழியாக வரக்கூடிய, இந்தியா இலங்கை வழியாக வரக்கூடிய அந்த காற்றை, குளிர்காற்றை ஈர்த்து கொண்டு தீவிரமில்லாமல் 26ஆம் தேதி வரை இருக்கும். 27ஆம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு செயலிழந்து விலகி சென்றுவிடும் என்பதனால நிலநடுக்கோட்டு காற்றை 27ஆம் தேதியிலிருந்து எடுக்க தொடங்கும். அப்போ நிலநடுக்கோட்டு காற்று என்பது வெப்ப நீராவி. சூரியனின் குத்துக்கதிர் தெற்கே இருக்கிறது. மடகாஸ்கர் மற்றும் ஆப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் மொரீஷியஸ் பகுதிக்கு சென்றிருக்கக்கூடிய இந்த சூரியனின் குத்துக்கதிரானது வெப்பமான பகுதியிலிருந்து நீராவியை அனுப்பி நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய, இலங்கைக்கு வர இருக்கக்கூடிய, இலங்கைக்கு நெருக்கமாக அமைந்திருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சியை தீவிரமடைய செய்யும் 27ஆம் தேதியிலிருந்து. ஆகவே 27ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைந்து இலங்கையை நெருங்கி 28இலிருந்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு நாள் தாமதம் அடைந்தாலும் இந்த மாத இறுதி நாட்களிலே இலங்கைக்கு மிக கனமழை பொழிவு இருக்கிறது. இந்த மாத இறுதி நாட்கள் மற்றும் ஜனவரி மாத முற்பகுதியில் இருக்கக்கூடிய ஜனவரி 3, 4, 5 தேதி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் இந்த செய்தி உங்களை அச்சப்படுத்தலாம். ஆனால் அச்சப்படுத்தினாலும் அச்சப்படாமல் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும் என்பதை தான் நான் இதில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். கண்டிப்பாக வெடிப்பு இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடாது. அணைகள் நீர் திறக்கப்படலாம். அணைகள் நீர் திறக்கப்பட்டால் ஆறுகள் கரையில கடைகளில் உடைப்பு ஏற்படலாம். அந்த பகுதிக்கு மட்டும் முன்னெச்சரிக்கை இருந்தால் போதும். ஆனால் ஏற்கனவே ஏற்பட்ட வெள்ளம் போல் நிச்சயமாக இருக்காது. அதெல்லாம் நூற்றாண்டில் ஒரு முறை அப்படி நடக்கும். அதை நினைத்து நீங்கள் அச்சப்பட வேண்டாம். ஆனால் அதை விட குறைவான ஒரு மழையாவது ஒரு வலுவான நிகழ்வு மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். ஏற்கனவே பாதிப்படைந்திருக்கூடிய இலங்கைக்கு சிறுமழையும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால கனமழை 10 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கலாம். ஆனால் இந்த மாத இறுதி நிகழ்வு 15, 20, 25 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட கொடுக்கலாம். ஆனால் ஏற்கனவே கொடுத்ததெல்லாம் கிட்டத்தட்ட 50, 75 சென்டிமீட்டர்லாம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. அந்த மழை இருக்காது. குறைந்தபட்சம் 20, 25 சென்டிமீட்டராவது மழைப்பொழிவு இலங்கைக்கு இந்த மாத இறுதி நிகழ்வும் ஜனவரி 1, 2, 3, 4 தேதிகளிலும் இருக்கும் என்பதையும், அதற்கு பிறகு பொங்கலிலும் நிகழ்வு இருக்கிறது.
குடியரசு தினம், இந்திய குடியரசு தின நாட்களாகிய அதாவது ஜனவரி 26ஆம் தேதிக்குள் வரைக்கும் கூட மழை இருக்கிறது, வலுவான மழை. பிப்ரவரி மாதம் முதல் வாரத்திலும் இருக்கு. கடந்த ஆண்டு கூட பிப்ரவரியில உங்களுக்கு மழைப்பொழிவு ஏற்படுத்தி அணைகள் நீரெல்லாம் திறக்கப்பட்டு அணைகள் நீர் வெள்ளம் சூழ்ந்ததெல்லாம் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆக பிப்ரவரி 15ஆம் தேதி வரை நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறும், குறிப்பாக பிப்ரவரி மாத அணைகள் நீர் திறப்பினால் அச்சுறுத்தல் ஏற்படுத்தும். ஜனவரி மாதம் கனமழை பரவலாகவே பெய்து அச்சுறுத்தல் ஏற்படுத்தும். இந்த மாத இறுதி 28ஆம் தேதிக்கு பிறகு நிறைய மழை இருக்கிறது என்பதையும், அதற்கு முன் இந்த 16, 17, 18 முன்னெச்சரிக்கை தேவை என்பதும், குறிப்பாக 17ஆம் தேதி புதன்கிழமை உச்சபட்ச எச்சரிக்கை கனமழை பொழிவு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.